ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுநீரக செயல் இழப்பு ஜாதகம். அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களோட ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் ஆவதற்கான சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனவரோட ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தேடு அப்படின்னா என்னன்னு ரெண்டு நிமிஷம் சுருக்கமாக சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இன்னொன்று கிட்னி ஃபெயிலியர் ஆவதற்கான விதிகள். சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோடு இல்லாமல் மேலும் ஆறு முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். அந்த ரெண்டு நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அடுத்தது வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். அடுத்தது வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அது மாதிரி ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த மூன்று நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களை நூற்றி இருபது டிகிரிக்கு கிளாக் வைஸ்லேயோ ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது சிஆர்பி மெத்தேடோட சிறப்பு அம்சம். இது போல் மேலும் ரெண்டு முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கில் பாருங்கள். இப்போது கிட்னி ஃபெயிலியர் ஆனவரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது லக்னம் மிதுனம். லக்னத்தில் சந்திரன், செவ்வாய், சனி மூணு கிரகங்கள் இருக்குது. விருச்சிகத்தில் ராகு இருக்குது. கும்பத்தில் குரு, சுக்கிரன் இருக்குது. மேசத்தில் சூரியன், புதன், மாந்தி மூன்று கிரகங்கள் இருக்குது. ரிஷபத்தில் கேது இருக்குது. சைடில் பாருங்கள், ப்ளூ கலர் பாக்ஸில் எட்டு விதிகள் சொல்லியிருக்கேன். இது என்ன அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆவதற்கான விதிகள். இந்த விதிகள் இந்த ஜாதகத்திற்கு மட்டுமில்லை, இதுக்கு முன்னாடி கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கும் பொருந்தும். இனிமேல் பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் இந்த விதிகள் இருந்ததுன்னா அவங்களுக்கும் கிட்னி ஃபெயிலியர் வரும். முதல் விதி, ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்து அதிபதிகள் தொடர்பு. அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது துர்ஸ்தானம். இந்த மூன்று இடங்களுக்கு உரிய கிரகங்கள் முக்கோண வடிவில் ஏதேனும் ஒரு விதத்தில் தொடர்பு ஏற்படுத்தினா போதும். அந்த விதத்தில் இந்த ஜாதகத்தை பாருங்க. மிதுன லக்னத்திற்கு ஆறாம் இடம் விருச்சிகம், எட்டாம் இடம் மகரம். இப்போ ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்கு. அங்கே இருந்து எட்டாம் பார்வை மூலமாக எட்டாம் இடத்தை பார்க்குது. மேலும் அந்த எட்டாம் வீட்டு அதிபதி சனி செவ்வாயோட நேரடியாகவே இணைந்து இருக்கு. அந்த விதத்தில் ரூல் ஒன்று பொருந்தி வருது. ரூல் ரெண்டு, ஏழு சனி தொடர்பு. இங்கே பாருங்க, மிதுன லக்னம், லக்னத்தில் சனி இருக்கு. லக்னத்தில் இருக்கிற சனி ஏழாம் பார்வை மூலமாக தனுசை பார்க்குது. ஏழாம் வீட்டு அதிபதி குரு எங்கே இருக்கு? சனியோட வீடான கும்பத்தில் இருக்கு. இங்கே இருந்து தனது ஐந்தாம் பார்வை மூலமாக சனியை பார்க்குது. ரெண்டு விதத்தில் ஏழாம் வீட்டுக்கு சனி தொடர்பு வந்திருக்கு. ரூல் மூணு, சந்திரன் சனி தொடர்பு. மிதுன லக்னம், லக்னத்திலேயே சனியும் சந்திரனும் சேர்ந்தே இருக்காங்க. ரூல் நாலு, சந்திரன் ராகு தொடர்பு. கிரக பாதசாரத்தில் பாருங்க, சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை என்பது ராகுவுடைய நட்சத்திரம். ரூல் அஞ்சு, கேது புதன் தொடர்பு. லக்னாதிபதி புதன் மேசத்தில் இருக்கு. கிரக பாதசாரத்தில் பாருங்க, புதன் அமர்ந்த நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி என்பது கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ கேதுவோட புதன் தொடர்பாயிருக்குன்னு எடுத்துக்கணும். ரூல் ஆறு, குரு சுக்கிரன் தொடர்பு. இந்த ஜாதகத்தில் கும்ப ராசியில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்தே இருக்காங்க. அதனால் ரூல் ஆறு பொருந்தி வருது. ரூல் ஏழு, கேதுவிற்கு அல்லது கேது அமர்ந்த வீட்டு அதிபதிக்கு ஒன்று அல்லது ரெண்டு அல்லது பன்னெண்டில் செவ்வாய் இருப்பது அல்லது கேது செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருப்பது. பார்க்கறதுக்கு நீளமாக இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. ஒரு ராசியில் கேது இருக்குது அப்படின்னா அந்த ராசிக்கு முன்னாடியோ பின்னாடியோ அந்த ராசியிலேயோ செவ்வாய் இருக்கணும். அல்லது கேது அமர்ந்த ராசியினுடைய அதிபதிக்கு செவ்வாயுடைய தொடர்பு நான் சொல்லியிருக்கிற மாதிரி வரணும். அல்லது கேது செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கணும். இந்த மூன்று விதங்களில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். இங்கே பாருங்க, கேது ரிஷபத்தில் இருக்குது. கேது இருந்த இடத்துக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. அதனால் இந்த ரூல் பொருந்தி வர்றதை பார்க்க முடியுது. ரூல் எட்டு, ஒன்று ஆறு எட்டாம் இடத்து அதிபதிகளுடன் ராகு தொடர்பு. அதாவது லக்னம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று இடங்களுக்கும் ராகு தொடர்பு வரணும். ஒன்று வந்தால் பத்தாது, மூன்று இடங்களுக்கும் ஒரே சமயத்தில் ராகு தொடர்பு வரணும். இந்த ஜாதகத்தில் லக்ன புள்ளி மிதுன லக்னம், அந்த லக்னம் அமர்ந்த நட்சத்திரம், அதாவது லக்ன புள்ளி அமர்ந்த நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். மேலும் ராகு ஆறாம் வீட்டில் இருக்குது. ஆறாம் வீட்டில் இருக்கிற ராகு கிரக பாதசாரத்தில் பாருங்க, கேட்டை நட்சத்திரத்தில் இருக்குது. கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். அந்த விதத்தில் லக்னத்திற்கு ராகு தொடர்பு வந்திருக்கு. அடுத்தது ஆறாம் இடத்திற்கு ராகு தொடர்பு. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராகு இருப்பது ஆறாம் இடம். மேலும் அந்த ராகு தனது மூன்றாம் பார்வை மூலமாக எட்டாம் வீட்டை பார்க்குது. ஒரே சமயத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு புதனோட நட்சத்திரத்தில் இருக்கு, எட்டாம் வீட்டை பார்க்குது. இந்த மாதிரி ஒரே சமயத்தில் லக்னம் ஆறு மற்றும் எட்டாம் இடத்திற்கு ராகுவோட தொடர்பு வரணும். இந்த ப்ளூ கலர் பாக்ஸில் இருக்கிற எட்டு விதிகளும் எந்த ஜாதகத்தில் வருதோ நிச்சயமாக அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகும். ஒரு பதினைந்து ஜாதகங்களுக்கு மேலே கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களோட ஜாதகத்தை எடுத்து ரிசர்ச் பண்ணி இந்த ரூலை கண்டுபிடிச்சிருக்கேன். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு பொருந்துகிற இந்த எட்டு விதிகளும் கிட்னி டொனேட் பண்ணினவங்களுக்கும் பொருந்துது. ஆக மொத்தம் கிட்னியில் ஏற்படுகிற மிகப்பெரிய குறைபாடுகளுக்கு இந்த எட்டு விதிகள் பொருந்தது அப்படின்னு பார்க்க முடியுது. இதே வீடியோவில் செகண்ட் பார்ட்டில் கிட்னி டொனேட் பண்ணின ஒருத்தரோட ஜாதகத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது கிட்னி டொனேட் பண்ணின ஒருத்தரோட ஜாதகம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது மீன லக்னம். லக்னத்திலேயே குரு இருக்குது, ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, ஐந்தாம் இடத்துல சனி இருக்குது, எட்டாம் இடத்துல ராகுவும், பத்தாம் இடத்துல சுக்கிரனும், பதினொன்றாம் இடத்துல சூரியன், சந்திரன், புதன், மாந்தி, இந்த மாதிரி கிரகங்கள் இருக்குது. இவர் கிட்னி ஃபெயிலியர் ஆனவர் அல்ல, கிட்னி டொனேட் பண்ணினவங்க. இவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனவருக்கான எல்லா விதிகளும் பொருந்தி வர்றதை பார்க்கலாம். இப்போ முதல் விதி ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்து அதிபதிகள் தொடர்பு. இங்கே பாருங்க, ஆறாம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் எங்கே இருக்கு? பதினொன்றாம் இடமான மகரத்தில் இருக்கு. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியனை பன்னெண்டாம் வீட்டு அதிபதியான சனி கடகத்திலிருந்து ஏழாம் பார்வை மூலமாக பார்க்குது. அப்போ ஆறாம் வீட்டிற்கும் பன்னெண்டாம் வீட்டிற்கும் தொடர்பாயிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது இந்த ஜாதகத்தில் எட்டாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதியோட தொடர்பு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனியும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. பரிவர்த்தனைக்கு பிறகு சனி மகரத்துக்கு வந்துடும். மகரத்தில் இருக்கிற சந்திரன் கடகத்துக்கு போயிடும். மகரத்தில் இருக்கிற சனி தனது பத்தாம் பார்வை மூலமாக துலா ராசியை பார்க்கும். துலாம் என்பது மீன லக்னத்திற்கு எட்டாம் வீடு. அந்த விதத்தில் இந்த ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பாகிறத பார்க்க முடியுது. ரூல் ரெண்டு, ஏழாம் வீட்டிற்கு சனி தொடர்பு. மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கடகம். அங்கு இருக்கிற சனி தனது மூணாம் பார்வை மூலமாக ஏழாம் இடத்தை பார்க்குது. ரூல் மூணு, சந்திரன் சனி தொடர்பு. இந்த ஜாதகத்தில் சனி இருப்பது சந்திரனுடைய வீட்டில், அந்த சந்திரன் இருப்பது சனியோட வீட்டில். ரெண்டு விதங்களில் சந்திரனுக்கு சனி தொடர்பு வந்திருக்கிறத பார்க்க முடியுது. ரூல் நாலு, சந்திரன் ராகு தொடர்பு. நார்மலான மெத்தடில் பார்க்கும்போது சந்திரனுக்கும் ராகுவுக்கும் தொடர்பு வரல. அதே சமயம் சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் காட்டியிருக்கேன், திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிறதாக. ராகு இருப்பது விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஏழாவது நட்சத்திரம் திருவோணம். இந்த மாதிரி வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படிங்கிறது சிஆர்பி மெத்தடோட சிறப்பு அம்சம். அப்போ ராகுவும் சந்திரனும் தொடர்பு ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரூல் அஞ்சு, கேது புதன் தொடர்பு. மீன லக்னத்துக்கு இரண்டாம் இடமான மேசத்தில் கேது இருக்கு. இந்த கேது தனது மூன்றாம் பார்வை மூலமாக மிதுன ராசியை பார்க்கறதுனால மிதுனம் என்பது புதனோட வீடு. அப்போ புதனுக்கு கேது தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ஆறு, குரு சுக்கிரன் தொடர்பு. மீன லக்னத்திற்கு எட்டாம் இடமான துலாமினுடைய அதிபதி சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கு. தனுசு என்பது குருவினுடைய வீடு. அதனால குரு சுக்கிரன் தொடர்பாயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ஏழு, கேதுவிற்கு அல்லது கேது அமர்ந்த வீட்டு அதிபதிக்கு ஒன்று அல்லது ரெண்டு அல்லது பன்னெண்டில் செவ்வாய் இருப்பது. அதாவது கேது இருக்கிற வீட்டுக்கு முன்பின் அல்லது கேதுவோட வீட்டிலேயே செவ்வாய் இருக்கிறது, அல்லது கேது அமர்ந்த வீட்டு அதிபதிக்கு முன்பின்னையோ அது கூடயோ செவ்வாய் இருப்பது, அல்லது கேது செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருப்பது.
அந்த விதத்தில் பார்க்கும்போது இங்கே கேது செவ்வாயோட வீட்டில் இருக்குது, கேதுவிற்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. அப்போது ரூல் ஏழு மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறோம். ரூல் எட்டு, ஒன்று ஆறு எட்டாம் இடத்து அதிபதிகளுடன் ராகு தொடர்பு. இங்கே பாருங்க, ராகு எட்டாம் வீட்லேயே இருக்குது. அங்கே இருந்து தனது மூன்றாம் பார்வை மூலமாக ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போது ஆறாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் ராகு தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. அந்த ராகு கிரக பாதசாரத்தில் பாருங்க, விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கு. விசாகம் என்பது குருவோட நட்சத்திரம், குரு என்பது லக்னாதிபதி. இந்த விதத்தில் லக்னத்திற்கு ராகு தொடர்பு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரே சமயத்தில் ராகு ஆறு எட்டு லக்னத்திற்கு தொடர்பை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் அமர்ந்த நட்சத்திரம் திருவோணம், ராகு அமர்ந்த நட்சத்திரம் விசாகம். விசாகத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் திருவோணம், திருவோணத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் விசாகம். இந்த மாதிரி வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அதனால ஆறாம் வீட்டு அதிபதியான சூரியனுக்கு ராகுவோட தொடர்பு வருதுன்னு பார்க்க முடியுது. இது போல இந்த எட்டு விதிகளும் இருக்கிறவங்களுக்கு ஒன்று கிட்னி ஃபெயிலியர் ஆகும், அல்லது அந்த ஜாதகர் கிட்னியை யாருக்காவது டொனேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் பார்த்த ஜாதகங்களில் தெரிஞ்சுது. இது மாதிரி ஏதாவது ஜாதகம் உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த ரூலை அவசரம் இல்லாமல் நிதானமாக பொருத்தி பாருங்கள், நிச்சயமாக மேட்ச் ஆகும். ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணுறது மூலமாக கண்டுபிடிக்க முடியும். இது மாதிரி ஒரு ஆரோக்கிய பிரச்சனை தொடர்பான வீடியோவை அடுத்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.